என்னம்மா செய்ய போகிற இன்னைக்கு?
Kollu urundai.
கொள்ளு உருண்டையா?
ஆ, இனிப்பு.
இது சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகுமா?
ஆ, கொள்ளு பிபிக்கே கொள்ளு தான் மருந்தே. கொள்ளு ரசம் தான் பிபிக்கு மருந்து.
ஆ,
சட்டியில் செய்ய போகிறேன். கொண்டாக்கண்ணு விறகு. மந்தாரடி அம்மா மந்தார, ஒரு மந்தார பூ வந்தா மந்திரமா.
இடி வைக்கிறதுக்கு சுள்ளி ரெடி பண்ணுறியா?
ஆ
பத்தி நானும் ஒன்று வைக்கிறேன்.
வையி, பட்டு புள்ள வை. சேர்த்தி ம் கற்காட்டு.
அதில் வெறும் தண்ணி மட்டும்தான் இருக்கா? தண்ணி.
ம் இன்னும் ஒரு சொம்பு தண்ணி கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏம்மா கொள்ளெல்லாம் வெயிலில் கொட்டி வச்சிருக்க?
அது ஓட்டை உழுது கொண்டு கொட்டி வச்சா கொஞ்சம் ஓட்டை உழுறது குறையும். அது கொஞ்சம் இதுலேயே ஓட்டை உழுந்தது இருக்குது. அதெல்லாம் இப்போ எடுத்து அப்படியே காயட்டும்.
ரெண்டே டம்ளர் போதுமா?
ஆ போதும்.
இதை பண்ணுவாமா
சோறு இல்லை, அப்படியே கொதிக்கிட்டோம் அப்படியே. ஆ இது என்ன சொல்லு?
ஸ்வீட்டாக என்ன தெரியல.
கொள்ளு.
கொள்ளுக்கட்டியா?
கொள்ளு சொல்லு.
கொள்ளு கொள்ளு கொள்ளுக்கிட்டு
இது பேர் என்ன? கொள்ளு. கொள்ளுக்கிட்ட இல்லை, கொள்ளு.
ஸ்வீட்டாக இருக்குமா காரமாக இருக்குமா?
ஆ இது ஸ்வீட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும்.
அது கொழக்கட்டை.
நீ சொல்கிறது கொள்ளுக்கட்டை சொல்கிறியா?
ஆ, கொழுக்கட் கொழுக்கட்டை இல்லை, கொழுக்கட்டை.
அது வேறடி, அது வேற, இது வேற.
இது கொள்ளு.
ஆமாம்,
தத்து தத்து
ஒன்றரை மணி நேரம் ஆச்சு.
ஆகட்டும்.
தத்து
ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகும்.
ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு.
ரெண்டு மணி நேரம் இதில் நான் எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா?
அம்மா அம்மா
இன்னும் ஒரு கால் மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆகட்டும்.
அம்மா ஐயோ.
இன்னும் வேகலை, ரெண்டாக பொழக்குதே ஒழிய இன்னும் அப்படியே மாவு மாதிரி ஆகணும்.
ரெண்டரை மணி நேரம் ஆச்சு.
நான் மூணு மணி நேரம் ஆகும் வேகறதுக்கு.
மூணு மணி நேரம் ஆகுமா?
ஆ,
இதே குக்கரில் வச்சா
குக்கரில் வச்சு கால் மணி நேரம் போதும், அரை மணி நேரம் போதும்.
டக்குன்னு வந்துருமா? எதுவும் பண்ணல. இது பாருங்க, துவரஞ்செடியிலலாம் பூ விட்டுருச்சு, பூ விட்டுருச்சு. இதில் காயே விட்டுருக்கு. பெரும்பாலும் இப்போதைக்கு பூ விட்டுருக்கு.
டேஸ்டாக இருக்குது. இப்போ வந்து சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு பாரு, டேஸ்டாக இருக்குது. போ. நேரம் கை காலில் இருந்தால் என்ன வருது? ஏய்
அது எப்படி கூட்டிட்டு வந்தானா?
பாப்பா இந்த பக்கம் வாடி.
எப்படி நீ வயல் எடுத்து பிடிக்கலாம்.
இந்த தண்ணியை தான் ரசம் வச்சுருக்கோம்.
ஓ,
இந்த தண்ணியை அப்படியே வச்சுருந்து ரசம் வச்சிடலாம்.
சுண்டி வச்சு தண்ணி.
ஆமாம், சுண்டிடுச்சு போதும். இந்த தண்ணி இருந்தால் போதும், ரசம் வச்சுருவோம். இது வந்து உரலில் போட்டு ஆட்டி இதாக செஞ்சுருவோம்.
ஏல அரிசி போடணுமா?
ஆ, ஏழு அரிசி சூடுடா, கம்முன்னு இருடா. அது வெளியே போட்டு வச்சிடலாம். இருக்கணும் கண்ணு, ஒரு குண்டால போட்டுருவோம்.
சூடு பறக்க.
ம் கண்ணு
நாட்டு சர்க்கரையா?
தண்ணி வந்துடும் அப்புறம் சுட சுட ஆட்டணும்னா.
நாட்டு சர்க்கரை.
ம்,
அப்பா எனக்கு கொட்டை எனக்கு அம்மா கொட்டை தர மாட்டேங்கிறாங்க.
ம், அது எந்த அளவுமா போடுறது?
ஒரு தோராயமாக போடுறது தான் இனிப்புக்காக.
தோராயமா எவ்வளோ கொள்ளு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி.
அவ்வளோதான். கொள்ளு இவ்வளோ இருக்கா?
இது ஃபஸ்ட்டே போட்டு சேர்த்து ஆட்டிடணுமா இல்லை
இல்லை, தேங்காய் ஃபஸ்ட்டு ஆட்டிட்டு அப்புறம் கொள்ளு போட்டு ஆட்டுறது தான். அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
எவ்வளோ இனிப்பு தேவை அந்த அளவுக்கு போட்டுக்கலாம்.
நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம்.
கொள்ளு, ஏலரிசி, நாட்டு சர்க்கரை, தேங்காய்.
ம் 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 இவ்வளோ சுட சுட ஆட்ட வேண்டியதில்லை, கொஞ்சம் ஆற விட்டு தான் ஆட்டணும். சூடாக ஆட்டினோம்னா அது தண்ணியாட்டம் ஆகிடும். தேங்காய் ஆட்டிக்கணும் ஃபஸ்ட்டு. சாப்பாடு
நல்லது, நான் தின்னுடா.
ஏ இப்போவே அழகாக ஆட்டுது.
அப்பா
ம், பிபி, கொலஸ்ட்ரால் இந்த மாதிரிலாம் எதுவுமே வராது.
ம் கொள்ளு சாப்பிட்டாவே பிபிக்கே அதுதான் சரி மருந்து.
இப்போ நோண்டுறது எங்கப்பா? பாவு நோண்டுறது எங்க?
ம் எதுக்கு
ஆ நான் இது பண்றேன்.
எதுக்குடா? தண்ணி எதுவும் போட முடியாது. இப்போ வெல்லம் போட்டால் கொஞ்சம் இது வரும், கெட்டியாக இல்லாமல்.
ம் கொஞ்சம் நெகிழ்ச்சியாக நல்லா கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் ஆகும்.
கொள்ளு, தேங்காய் கொஞ்சம், நாட்டு சர்க்கரை.
கசகசா போட்டு, அது கசகசா ஃபஸ்ட்டே கொஞ்சம் போட்டு ஆட்டியிருக்கணும்.
சட்டத்து கொஞ்சம்
ஓஹோ, கொஞ்சமாக போடலாமா கசகசாவும்?
ம் கசகசா கொஞ்சம் போட்டு ஆட்டியிருக்கணும். கசகசா போடல. ஏய் பாரு, அந்த டப்பாவில் அது கொஞ்சம் எட்டுன்னு வா. ஏன்னா அது வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது. இதில் போட்டு தான் ஆட்டணும். தேங்காயும் கசகசாவும் போட்டு தான் ஆட்டணும். அப்படியே ஆட்டியிருக்கணும், மறந்துட்டேன். இப்போ போட்டுடலாம். சே கல் சுற்றி வைக்கிறேன், அது கூட பிடிச்சிருக்கு.
வெயிட் லாஸ் உருண்டைன்னு கூட சொல்லலாம்.
ம்
நல்லா வெயிட் லாஸ் ஆகும் கொள்ளு சாப்பிட்டா. அந்த உருண்டை பிடிக்கிற வரைக்கும் எல்லாத்தையும்
தாத்தி எதாவது உண்டை பண்ணி வெய் தாத்தி, அம்மா எடுத்துக்கிட்டோம்.
ம் ம் சரி கண்ணு.
அந்த உருண்டையெல்லாம் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுத்துரு.
நீயே எடுத்துக்குவ, நீயே தட்டுலேருந்து நீயே எடுத்துக்குவ. பாப்பாலும் ஆ கடிச்சு சாப்பிட்ற மாதிரி காட்டு அப்பாட்ட.
ம் சாப்பிடு.
சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டு மக்களே.